வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தனது வருஷப்படி பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு விந்து பேதித்த என துவங்கும் கஞ்சன் கந்தனூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் கந்தனூர் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்தனா தத்தனா தந்தனா தத்தனா தந்தனா தத்தனா தந்ததானே. விந்து பேதித்த வடிவங்களாயத்திசையும் மின்சராசர்குலமும் வந்துலாவி விண்டு போய்விட்ட உடல் சிந்தைதான் உற்றறியும் மிஞ்ச நீ விட்ட வடிவங்களாலே. வந்து நாயில் கடையன் நொந்து ஞான பதவி வந்து தா இக்கணமே என்று கூற மைந்தர் தாவி புகழ தந்தை தாய் உற்றுருகி வந்து சேகை தழுவல் சிந்தியாதோ. வந்து நாயில் கடையன் நொந்து ஞான பதவி வந்து தா இக்கணமே என்று கூற மைந்தர் தாவி புகழ தந்தை தாய் உற்று உருகி வந்து சேகை தழுவல் சிந்தியாதோ. உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ. மைந்தர் தாவி புகழ தந்தை தாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ. அந்த காரத்தில் இடி என்பவாய் விட்டு வரும் அங்கி பார்வை பறையர் மங்கி மாள அங்கை வேல் விட்டருளி இந்திரலோகத்தின் மகிழ் அண்டர் ஏற கிருபை கொண்ட பாலா. எந்தன் ஆவிக்குதவு சந்திர சேர்வை சடையர் எந்தை பாகத்துறையும் அந்த மாது அந்த மாது எங்குமாய் நிற் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூஜித்து மகிழ் தம்பிரானே. அந்த காரத்தில் இடி என்ப வாய் விட்டு வரும் அங்கி பார்வை பறையர் மங்கி மாள அங்கை வேல் விட்டருளி இந்திரலோகத்தின் மகிழ் அண்டர் ஏற கிருபை கொண்ட பாலா. எந்தன் ஆவிக்குதவு சந்திர சேர்வை சடையர் எந்தை பாகத்துறையும் அந்த மாது அந்த மாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூஜித்து மகிழ் தம்பிரானே. வந்து நாயில் கடையன் நொந்து ஞான பதவி வந்துதா இக்கணமே என்று கூற இக்கணமே என்று கூற ஞான பதவி இக்கணமே வந்து தா என்று கூற மைந்தர் தாவி புகழ தந்தை தாய் உற்று உருகி வந்து சேயைத் தழுவல் சிந்தியாதோ முருகா. மைந்தர் தாவி புகழ தந்தை தாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ. அந்த மாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூஜித்து மகிழ் தம்பிரானே. மைந்தர் தாவி புகழ தந்தை தாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ முருகா. முருகா வந்து நாயில் கடையை நொந்து ஞான பதவி வந்துதா இக்கணமே என்று கூற மைந்தர் தாவி போல தந்தைதாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ முருகா. அந்தகாரத்தில் இடி என்ப வாய் விட்டு வரும் அங்கி பார்வை பறையர் மங்கிமாள அங்கைவேல் விட்டருளி இந்திரலோகத்தின் மகள் அண்டர் ஏற கிருபை கொண்ட பாலன் எந்த நாவிக்குதவு சந்திரசேர்வை சடையர் சடையர் எந்த பாகத்துறையும் அந்த மாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூஜித்து மகள் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சரணம். முருகாஜன் வெற்றி வடிவேல் முருகன் கரோர். எல்லாம் அல்ல பழனாபுரி ஆண்டவன் கரோரா. முருகா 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 பழனி ஆண்டவன் கரோரா.